ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம வந்து மாந்திரிக பிரயோகம் பண்ணும்போது நம்ம வணங்குற தேவதைக்கு படையல் வைப்போம். அந்த படையல் வந்து உங்கள் வணங்குற தேவதையோ இல்லை நீங்கள் மாந்திர பிரயோகம் பண்ணி வர வைக்கக்கூடிய தேவதையோ இல்லைன்னா நீ வந்து மால் படித்து மால் மந்திரம் படித்து வர வைக்கிற தெய்வங்கள் இருந்தாலும் அந்த படையல் வந்து எடுக்க வரும்போது அந்த தேவதையை தான் படையல் எடுத்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கணும். அப்படி பார்க்காத பட்சத்தில் அங்கே வந்து வேறு வேறு தேவதைகளோ வேறு வேறு ஆத்மாங்களோ இல்லை வந்து இறந்து போன மாந்திரிகவாதியோ வந்து அந்த படையல் எடுத்து சாப்பிட்றான்னா அந்த படையல் எடுத்து சாப்பிட்ட பிற்பாடு அந்த ஆத்மாங்கள் வந்து உங்கள் உடம்புல வந்து பூந்துக்கும். உள்ளே வந்து போயிட்டு முதல்ல இருந்த உடல் மாற்றங்கள் வந்து மாறி போய் வேறு வேறு பிரச்சனைகளாகி உடம்புல நிறைய பாரத்தை உருவாக்கி கொடுத்தோம், நோய்கள் உருவாக்கி வைக்கும், தலைவலி, கண் எரிச்சல், பல வகையான கஷ்டத்தை வந்து உருவாக்கி கொடுக்கும் உங்களுக்கு. அப்போது நீங்கள் எந்த தேவதையை நீங்கள் வந்து அழைச்சிங்க, அந்த தேவதையை படையல் சாப்பிட்டுச்சான்றது உங்களுக்கு தெரியலனாலே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. சரி, இப்படி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த எல்லா ஆன்மாக்களும் பேய்களும் பிசாசுகளும் உங்கள் உடம்புல ஏறிக்கிச்சேன்னா உங்கள் உடம்புல மாற்றங்கள் தெரியும் போது அது எப்படி வெளியே விரட்டிப்பீங்க, எப்படி வெளியே அனுப்புவீங்க? அதெல்லாம் தெரியணும். வெறும் மாந்திரிகன்னு மட்டும் நான் கற்றுக்கினா போதும்ன்றது மட்டும் இல்லை, இதில் நிறைய சூட்சும ரகசியங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு மந்திரத்தை ஒரு குருக்கிட்டேருந்து கற்றுன்னு வரீங்க. அந்த குரு கற்றுக் கொடுத்த மந்திரம் பிரகாரம் ஒரு படையல் போட்டு பூஜை முறைகள் போட்டு அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து படிக்கிறீங்க. படிக்க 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 அங்கே வந்து நீங்கள் எந்த தேவதை கூப்பிட்டீங்களோ அது வந்து சாப்பிட்டு இருக்கணுமே. சாப்பிடல இருக்கும்போது வேறு ஏதோ சாப்பிட்டு போதில்லை, அது உங்களுக்கு தெரியணுமே. நீங்கள் வணங்குற தேவதை சாப்பிடுதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியலனா ரொம்ப பிரச்சனைலாம் மாட்டிப்பீங்க. இதனால் மனப்பக்குவம் ரொம்ப தேவை. குருக்கிட்ட இருந்து அதெல்லாம் கற்றுக்கணும். அதெல்லாம் கற்றுக்காம வெறும் மந்திரத்தை தான் மட்டும் நான் கற்றுன்னு வந்துட்டேன், எனக்கு இது போதுமானது, இது வச்சு நான் பொழைச்சிக்கிறேன்னு சொன்னால் அதில் இருக்க அனுபவங்களும் அதில் இருக்கிற பிரச்சனை வந்து யார் சொல்லிக் கொடுப்பா? அப்படி சொல்லிக் கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் அனுபவத்தில் கொண்டு வரணும்னு சொல்லும்போது உங்களுக்கு நிறைய உடல் பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், உடல் நோய் ஏற்படுத்தி கொடுக்கும், பாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வருமானம் வந்து இல்லாமல் போயிடும், வறுமையாக்கி விட்டுரும். உங்களோட நகைகளோ இல்லை சொத்து சுகமோ எது இருந்தாலும் விற்கிற மாதிரி ஆகிடும். பல கஷ்டத்தில் வந்து உருவாக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தீராத பிரச்சனை வந்து நிற்கும். அதனால் புதுசாக மாந்திரிகம் கற்றுன்னு விருப்பம் உள்ளவர்களுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். இல்லை இதுக்கு முன்னால் மாந்திரிகம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் படையல் போடும்போது என்னென்ன ஆத்மாக்கள் வந்தது, எது படையல் எடுத்திருக்கு, நீங்கள் அழைச்ச தேவதை எடுத்திருக்கா இல்லை வேறு தேவதை எடுத்திருக்கான்றதை பார்த்து, அப்படி வேறு தேவதை எடுக்கலான்னு சொல்லும்போது அது எது எடுத்திருக்கு, அந்த தேவதை எதனால் வந்திருக்கு, அது எப்படி வந்தது அன்றது அதுக்கிட்ட நம்ம வந்து கேட்கணும். அந்த தேவதை கிட்ட நின்று கேட்கணும் நம்ம. அது நம்மளுக்கு பதில் சொல்லணும். அப்படி பதில் சொல்லாமல் அது போயிடுச்சுனாலே உங்கள் உடம்புல பல வகையான பிரச்சனை உருவாக்கி கொடுத்துரும். அப்போது நீங்கள் வந்து இன்னொரு மந்திரவாதி தேடி உங்கள் பிரச்சனை வந்து சரிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மாந்திரிகன்றது சும்மா கிடையாது. நிறைய அனுபவத்தில் கூடிய விஷயம் இது. குருமார்கள் கிட்டே இருந்து கற்றுக்கூடிய விஷயம். அதனால் இதோட உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. நான் அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு சொல்கிறேன். இதுலேருந்து இந்த பிரச்சனை வந்து எப்படி தீர்த்துக்கிறது நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. சரிங்களா? அது இல்லாத வேறு என்ன மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தாலும் என்னை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.